இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற படம் 1982 ரிலீஸ் ஆகி சூப்பர் டூப்பர் ஹிட்டான படம். நிறைய பேருக்கு இது முதல் படம். அந்த விவரம் எல்லாருக்கும் தெரியும். அதனால் சுருக்கமாக முதல் படம் சொல்கிறேன். Catch my point. Super duper hit, songs hit. படத்தில் ரவின்ற கேரக்டர், கதாநாயகன், கதையின் நாயகன் பேர். அவ்வளோ எல்லாருமே நம்ம பேசுகிற படம் அந்த நாட்களில். நான் அப்போ ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டு தான். நான் எங்கே சுற்றினாலும் ஒரு அப்போல்லாம் வந்து டேப் ரெக்கார்டர் ரொம்ப ரேர் தான். சின்னதாக ஒரு இந்த இந்த நீல வடிவத்தில் இருக்கும். ஆஃப் பண்ணுறது, ஆன் பண்ணுறது, ரிவர்ஸ் அந்த மாதிரிலாம் சிவப்பு சிமெண்ட் கலர்லாம் இருக்கும். அந்த டேப் ரெக்கார்டரில் இந்த படத்தோட பாட்டு கேசட்டு அவ்வளோ ஃபேமஸ்ஸு. அது போட்டாங்கன்னா அவங்க வீட்டில் போய் எங்கேயாவது போனோம்னா நம்ம கேட்போம், அது மிஸ் பண்ண மாட்டோம். அந்த மாதிரி இப்படி ட்ராவல். இந்த ட்ராவல்னு ஏன் சொன்னோன்னா, படத்தில் அதுக்கு ஒரு கனெக்ஷன் இருக்குது. பயணங்கள் முடிவதில்லை, அந்த படத்தை தான் இப்போ சொல்ல போகிறேன். ஆர். சுந்தர்ராஜன் அவர்களின் மிகச்சிறந்த இயக்கத்தில் ரிலீஸ் ஆன படம். இசைஞானி இளையராஜா அவர்களின் இசையில் இன்னும் சிறப்பு சேர்த்த படம். படத்தில் இன்னொரு விஷயம், எத்தனை பேர் கவனிச்சிருப்பீங்களோ தெரியாது, இப்போ போட்டு பாருங்க. இப்போ சூப்பர் பிரபலமாக இருக்கிற டைரக்டர், அதுவும் விஜய் சார் வச்சு டைரக்ட் பண்ணுற டைரக்டர் வெங்கட் பிரபு சாரும் அவங்க பிரதரும் gangai amaran சார் அவராகவே நடிச்சிருப்பார் அந்த படத்தில். அவர் மடியில் உட்காந்து ஒரு பாட்டை பார்க்குற மாதிரி ஒரு சீன் வரும். ஸோ அப்போவே அவங்க ஸ்க்ரீனுக்கு வந்துட்டாங்க. இது ஒரு முக்கியமான விஷயம். அந்த பாட்டு டிவியில் வந்து பிளாக் அண்ட் ஒயிட் டிவி அப்போ ஃபேமஸாக இருந்த டிவியில் இவர் பாடுற பாட்டு ரிலே ஆகுற மாதிரி ஒரு சீனு, அதை அவங்க பார்த்துட்டே இருப்பாங்க. அப்போ ஹீரோயின் அவங்க பார்க்குற மாதிரி ஒரு விஷயம் அதெல்லாம் போயிட்டுருக்கும். அதெல்லாம் எல்லாருக்கும் பார்த்து கொண்டாடிய விஷயங்கள் தான். அந்த பயணங்கள் முடிவதில்லை படத்தை பற்றி தான் இந்த பயணத்தில், இந்த ஃப்ளாஷ்பேக் பயணத்தில் நான் பேசுகிறேன். ஒண்டி குடித்தனம் சொல்லுவோம், ஒரு காலனி மாதிரி இருக்கும், ஒரு நிறைய பேர் இருக்கிற வீட்டில் சென்னையில் அப்போது எப்படிலாம் கஷ்டப்படுறன்ற விஷயம் அதில் காட்டியிருப்பாங்க. ஹவுஸ் ஓனர் goundamani சார், இந்த சென்னை மாநகரிலே இந்த ஃபேமஸ் டைலாக் அதில் தான் அவ்வளோ ஃபேமஸ் ஆச்சு. முக்கியமாக படத்தில் டைட்டிலில் லாலான்னு ஒரு பேக்ரவுண்ட் வரும், அதுவும் அப்போ ஃபேமஸ். அப்புறம் கட்டாச்சு. அப்புறம் விக்ரமன் சார் படத்தில் அது அப்படியே சூப்பராக வந்தது. அதுலேயும் ஒரு விஷயம் லாலா ஆரம்பிச்சது அந்த படத்தில் டைட்டில் சாங்கில் தான். அவர் வாடகை வாங்கும் போதெல்லாம் அவர் பண்ணுற விஷயங்கள் யதார்த்தமாக இருக்கும் காமெடி goundamani சார். அப்படி ஒரு விஷயம் அந்த படத்தில் ரொம்ப பிரபலமாக பேசப்பட்டது, பாராட்டப்பட்டது. வறுமை, சினிமாவில் பாடகன் ஆகணும் ஒரு ஆசையில் கதாநாயகன் முயற்சி பண்ணுவார். இன்னும் முக்கியமான விஷயம் என்னென்னா, இயக்குனர் தன் படத்தை முதல் படத்தில் சினிமா பேஸ் பண்ணிட்டு ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். அதுவும் சூப்பர் ஹிட்டான படம் kovaithambi, motherland pictures வழங்கிய படம், சூப்பர் ஹிட்டான படம். அவர் வந்து தன் பசிக்காக என்ன பண்ணுவார்னா, நம்ம சாதம் வடிக்கிற கஞ்சி இருக்கு இல்லையா, அம்மா சீக்கிரம் கஞ்சி கொடுங்க ஒருத்தர் பக்கத்தில் கேட்பார். அவருக்கு ஆகாரத்துக்கு கேட்க தெரியாது, ஷர்ட்டுக்கு கஞ்சி போடுற சொல்லிட்டு தான் வாங்கிட்டு SV Sekar sir ஊர் அவர் ஃப்ரெண்டு ரூம்மேட்டு ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி குடிக்கிற விஷயம்லாம் ஒரு மாதிரி இருக்கும். அந்த நிஜம் அப்போல்லாம் நிறைய பேர் கஷ்டப்பட்ட சாப்பாட்டுக்கு 50 காசு, 1 ரூபா, 2 ரூபாலாம் அப்போ அவ்வளோ வேல்யூவான ரூபா. அதுக்குண்டான காமெடி டைலாக்லாம் படத்தில் ஒரு ரூபா டீ, 50 பைசா டீலாம் ஷேர் ரெண்டு பேரும் செல்லமாக சண்டை போட்டுப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து மறக்க முடியாத விஷயம் படங்கள். அந்த படத்தில் வர விஷயங்கள் ஆஸ் யூஷுவல் கஷ்டப்படுவாங்க. இவங்க வர்ற கேரக்டர் ஹெல்ப், பூர்ணிமா அவங்க கேரக்டர் ஹெல்ப் பண்ணுவாங்க, அவங்க ஃப்ரெண்டு கேரக்டர் எல்லாம் ஹெல்ப் பண்ணுவாங்க. பூர்ண விஸ்வநாத் முக்கியமான கதாபாத்திரம். கிளைமேக்ஸில் அவர் என்ன பண்ணுவார்னா, கூடவே பழகுற செல்வம்ன்ற நண்பனுக்கு தான் சொத்தெல்லாம் எழுதி வைக்கிற சீன் கண்ணில் தண்ணி வர வைக்கும். படம் சோகமான முடிவு தான், ஆனால் படம் சக்ஸஸ். அதனால் இந்த பயணங்கள் முடிவதில்லை படத்தோட விஷயங்கள் என்றுமே தொடரும் முடியாது. நம்ம ஃப்ளாஷ்பேக் மீண்டும் தொடரும். நன்றி, வணக்கம்.